காலை நேரம் கடவுளை வணங்குகிற நேரம். காலையில் எழுந்து உன் நாமமும் ஒளி. உங்களை தான் நான் நமஸ்காரம் பண்ணி கேடு. எழுந்தவுடனே பல் விளக்கி திருநீர் பூசிக்கின்னு 5 நிமிஷம் 3 நிமிஷம் கடவுளை தியானம் பண்ண. எல்லாரும் செய்யலாம். நான் காசு பணம் கேட்கலையே, பணமா செலவழிக்க சொல்றேன். ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் சுவாமி. ஏன் இந்த உடம்பையும் நமக்கு உணர்வையும் எல்லாம் தந்தவன் ஆண்டவன். இந்த சைக்கிளுக்கு அடிக்கடி தேங்காய் எண்ணெய் போடுறாங்களே, காருக்குன்னு ஆயில் விடுறாங்களே, கடவுள் நம்ம படைச்சார எப்பவாது இந்த இது பாருங்க எத்தனை மடக்கு, இதுக்கெல்லாம் யாராவது ஆயில் போடுறாங்களே. இங்கே ஒரு பூட்டு, இங்கே பாருங்க 1 2 3. பிறந்த நாளா இதுக்கு சப்ளை, ஆயில் சப்ளை ஆகுது. இப்படியே கை இருந்தால் என்ன வேலை செய்ய முடியும்? இப்படி சரி, இது இல்லைன்னா என்ன, இப்படியே தானே கை இருக்கும், சாப்பிட முடியுமா? இங்கே ஒரு கீழி, இங்கே ஒரு கீழி, இங்கே ஒரு கீழி, சுவாமியில சரி. குழாயில தண்ணி வர்றதில்லை சில சமயம், குழலை ஏரியில தண்ணி இல்லாத போது எப்பனா நாக்கில் ஜலம் இல்லாம போயிருக்குது, முறுக்க போட்டா தண்ணி ஊத்து எடுக்குது. இந்த நாவிலே தீர்த்தத்தை வச்சவர் ஆண்டவன் தானே. அந்த நாவில ஜலம் இல்லைன்னா இனிமையா பேச முடியுமா, சாப்பிட முடியுமா? இந்த கண்ணை கொடுத்தவன் இறைவன் தானே. கண்ணுல தூசு வருமோன்னு இமை கொடுத்தாரே இந்த ரப்ப. இதையெல்லாம் நம்ம கட்சி தலைவராக வச்சாரு. இங்க ரோம வரிசை வச்சுக்கிறார் பாருங்க, தூசு நுழையாதவன் ரோம வரிசை. கண்ணிலே ஒளி தந்தார். இத்தனையும் கொடுத்தவன் ஆண்டவன். அதுக்காகத்தான் அந்த கடமைக்காக எழுந்த உடனே அவரை நினைக்கணும். கடவுள் மணியாடு பண்ண சொல்ல நினைக்கணும். அது என்ன பேர்? என்ன பெரிய என்ன வச்சாங்க? வடமொழியில சந்தியா வந்தவன், தமிழில காலைக்கடன். எழுந்த உடனே கடவுளை நினைவதற்கு காலைக்கடன் பேர். கணவனுக்கு மனைவி கைங்கரியம் என்றா புண்ணியம் இல்லை, கடன். ஏன் அவன் 8, 8:30 மணிக்கெல்லாம் வெந்ததோ வேகாதோ தாளிச்சதோ தாளிக்காதோ அள்ளி போட்டுதுன்னு ஓடுறான். அந்த அம்மா ஆற அமர பொறுமையாக உட்காந்து 12:30 மணிக்கு உட்காந்து 1:30 மணிக்கு வந்துருக்கு.
அவர் 1ஆம் தேதி கொண்டாந்து சம்பளத்தை கொடுத்துட்டு 2ஆம் தேதி 50 பைசா கையேந்தி தான் நூல் கட்டிக்கின்னு மனைவிக்கு பட்டு எடுத்து கொடுக்குறார். தான் 4 முழம் உடுக்கிறார், அவளுக்கு 18 முழம் கொடுக்கிறார். ரயில்ல நல்ல இடமா பார்த்து உட்காந்து ஃபுட்போர்ட்ல தொங்குற. அப்படியான கணவனுக்கு மனைவி ஏதாவது தொண்டு செய்தால் அது புண்ணியமா? கடமை. மகன் அப்பாவுக்கு செய்வது கடன். நான் எங்க தாயாருக்கு பட்டு கொடுத்த புண்ணியமா? கடமை. பையன் செய்யணும். அப்படி ஆண்டவனை நாம் வணங்குவதெல்லாம் புண்ணியம் இல்லை, கடன். காலை கடன். இப்போ காலை கடன் ஆச்சானா இப்பதான் போயிட்டு வந்தேன்றான். இதுவா காலை கடன்? நான் ரொம்ப துக்கத்தோடு சொல்றேன். தெய்வ சிந்தனை இல்லைன்னா நாம் எப்படி கடை தேற முடியும்? மகாத்மாஜி நவகாளியில பிரயாணம் பண்ற, கொடுமை கோர தாண்டவம் ஆன இடம். அன்னைக்கு அதிகமாக பிரயாணம் பண்ணி தங்குமிடம் வந்தவுடனே அவர் வந்தவுடனே கைகால கழுவி கொஞ்ச நேரம் சுவாமியை தியானம் பண்ணிட்டு படுப்பார். அன்னைக்கு உடம்புல அசதி, முதுமை பருவம், படுத்தார். உடனே தூங்கிட்டார். ஒரு 2 மணி நேரம் தூங்கி எழுந்தார். கொஞ்சம் தள்ளி படுத்து இருக்குது பேத்தி பொண்ணு மனு காந்தி. மனு, நான் பிரயாணம் பண்ணிட்டு வந்தேனம்மா, கடவுளை நினைச்சுட்டு படுத்தனான்னு கேட்டார். முதுமை கவனம். பாபு வந்தவுடனே படுத்து, கடவுளே உன்னை மறந்து விட்டேனே, இமாலயம் போல குற்றம் செய்தேனே என்று அழுது தொழுது கைகால கழுவி நீண்ட நேரம் தியானம் பண்ணி படுத்தார். விடிகாலம் 5:30 மணிக்கு எழுந்தார். அவர் முதல் ஆகாரம் வெந்நீரும் தேனும் அந்த பேத்தி பொண்ணு கொடுப்பார். வெந்நீரும் தேனும் கொண்டு வந்தார். காந்தி கண்கலங்கி சொன்னார், அம்மா, நேற்று கடவுளை மறந்த பாவத்துக்கு நான் 3 நாளைக்கு ஆகாரம் பண்ண மாட்டேன். இப்ப நான் சொல்றது ரொம்ப முக்கியமான பகுதி. ஒருவேளை கடவுளை மறந்ததுக்கு 3 நாள் பட்டினி இருக்கிறேன்னா காந்தி அடிகள். நான் மறந்த நேரத்தை எல்லாம் எண்ணி 3 பெருக்குனா எத்தனை யுகம் பட்டினியா இருக்கணும்? யாருக்காவது கவலை இருக்குதா? சுவாமியை நினைக்கிறோம். அப்படி யார் ஒருவர் கடவுளை நினைக்கிறார்களோ அவர்கள் கடவுளா மாறிவிடுவார், சந்தேகம் கிடையாது. ஆகையினாலே மனிதன் தெய்வமாகலாம் கடவுளை நினைப்பதனால்.